Welcome to Sasi media. மக்களே, ஆரம்பிச்சிட்டாங்க, சண்டைகள் ஆரம்பிச்சிருச்சு. என்னென்ன சண்டைகள் அப்படிங்கிறத பார்த்துருவோமா? சரி, ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா நம்ம திவ்யா கணேஷுக்கு நம்ம வாழ்த்துக்கள் சொல்லிடுவோம். நேற்றெல்லாம் வந்து ஒரு அப்டேட் தான் நான் கொடுத்துக்கிட்டு இருந்தேன். இப்போ தான் வந்து அஃபிஷியலாக அவங்க வாங்கினதை பார்த்துட்டு நானும் ரெண்டு நாளாக சொல்லிக்கிட்டே இருந்தேன். அவங்க யாருக்கு கப்பு கொடுக்குறாங்களோ அதை பார்த்து தான் நான் சொல்லுவேன்னு. அதே போல் திவ்யா கணேஷ் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். இத்த ஒம்பது வருஷமாக எனக்கு வெற்றியே கிடைக்கலன்னாங்க. இந்த ஒரு வெற்றி ஒன்பதாவது சீசனில் அவங்களுக்கு பிக் பாஸில் கிடச்சிருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ இதுக்கப்புறம் அவங்களுக்கு தோல்வி இல்லாமல் இருக்கட்டும் அப்படிங்கிறத சொல்லிவிட்டு நம்ம நகர்ந்துருவோம். அந்த எனக்கு பிடிச்ச ஒரு சில விஷயங்களை சொல்லிட்டு என்னென்ன பிரச்சனைகள் போனது அப்படிங்கிறத அப்டேட்டாக அடுத்தது கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அந்த வீட்டுக்குள்ளே அவங்க மூணு பேர் இருக்கும்போது ஒருத்தவங்க வெளியில் வந்தாங்க இல்லையா? அப்போ Sabari வந்து அரோராட்ட சொன்னாங்க இல்லையா, எனக்கு வந்து ஒரு பொண்ணு பிறந்தா உன்கிட்ட தான் கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி வழக்க சொல்லி. ஸோ இது வந்து நிறைய பேர் தப்பாக பேசலாம். அது நம்ம சேனல் பார்க்குறவங்களுக்கு அது தப்பாக தோணாது. ஏன்னா அதுவும் வந்து ஃபஸ்ட்லேருந்து பார்க்குறவங்களுக்கு. ஏன்னா நம்ம வந்து மிட் நைட் வீடியோ ஃபுல்லாக கொடுத்துக்கிட்டு இருந்தோம். அதில் ஹைலைட்டாக ரெண்டு மூணு பேர் தான் வருவாங்க. ஒன்று Sabari வருவார், சபரியை சார்ந்தவங்க தான் நைட்டில் அந்த ஃபன் மோடு வந்து அவங்கக்கிட்ட இருக்கும். அதில் அரோராவும் நிறைய வருவாங்க. நான் கூட ஒரு தடவை சொல்லியிருப்பேன், அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்களா இல்லையான்னு கூட உங்கள்கிட்ட கேட்டிருப்பேன், அந்த அளவுக்கு விளையாண்டுக்கிட்டு இருக்காங்களேன்னு. கமெண்ட் செக்ஷனில் இல்லை இல்லை அது ஃப்ரெண்ட்ஷிப் தான் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தீங்க. அதுதான் அந்த ஃப்ரெண்ட்ஷிப், அவங்களுக்குள்ள ஒரு பாண்ட் வந்து க்ரியேட் ஆகிடுது. அது நைட்டு பார்க்குறவங்களுக்கு தான் தெரியும். நைட்டு பத்தரைலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் பார்த்துருந்தீங்கன்னா நிறைய தெரியும். அந்த ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்ததாக தான் நான் பார்க்குறேன். நிறைய பேர் அதை தப்பாக சொல்கிறாங்க. அவங்களுடைய எண்ணம் அப்படி இருந்தால் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிறது தான். அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து வெளியில் வரும்போது விக்கல்ஸ் விக்ரம் ஒரு கட்டத்தில் வெளியேறினார் இல்லையா? அவருக்கு இருந்த ஒரே ஒரு பிரச்சனை, எல்லா கேமையும் நல்லா தான் அணுகுனார். பட் மக்களோட கனெக்ட் ஆகலை. இப்போ நிறைய பேர் வந்து மக்களோட எதுவுமே பண்ணலன்னா கூட லைட்டாக கனெக்ட் ஆயிடுவாங்க. ஏதோ ஒரு விதத்தில் விக்கல்ஸ் விக்ரம் வந்து ஆடியன்ஸோட கனெக்ட் ஆகாமல் விட்டுட்டார். அதுதான் வந்து மேபி விஜய் சேதுபதி செஞ்ச தப்பான்னு கூட தெரியல. ஏன்னா அவருக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணது கூட அவர் மேலே ஒரு வெறுப்பத்து கொண்டு வந்துட்டாங்க. பிபி டீமும் வந்து அரோராவுக்கு பண்ண அந்த சப்போர்ட் வந்து சிலருக்கு வந்து வெறுப்பாகி அரோராவை வந்து வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுவும் சேனல் தரப்பு விஜய் சேதுபதி கொடுத்த கொஞ்சம் முட்டுனால கூட அவர் வந்து கனெக்ட் ஆகலாம். ஆனால் பேப்பர் ரவுடின்னு என்று அழைக்கப்பட்ட பிரஜினை முத முதல்ல பொழந்தது அவர் தான். அந்த வாரம்லாம் ஃபயர் விட்டாங்க விக்கல்ஸ் விக்ரமுக்கு. ஏதோ ஒரு விதத்தில் அவர் வந்து ஆடியன்ஸோட கனெக்ட் ஆகலை. இந்த பக்கம் கானா வினோத் அவரை தாண்டி போயிட்டார் அப்படிங்கிறது தான். அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து இந்த வின்னிங் மூமெண்ட் வந்துச்சா. முக்கியமாக சொல்லிட்டேனே, பார்வதி வந்தாது. பார்வதி வந்து வரமாட்டாங்கன்னு ஃபஸ்ட்டு விஜய் சேதுபதி என்ன சொன்னார் பார்த்தீங்களா, பார்வதிக்கும் அழைப்பு கொடுத்தோம் அவங்க வரல அப்படின்ட்டு. ஏன்னா அவங்க சரியாக அப்டேட் கொடுக்கல, கொஞ்சம் டிலே பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க வந்தாங்க. வந்ததுக்கான நோக்கம் ஒன்றே ஒன்று தான். ஏன்னா மக்கள்கிட்ட இருக்க அந்த வெறுப்பை எடுக்கணும் அப்படின்னு தான். ஆயிரம் பேர் ஆயிரம் சொல்லலாம், ஒன்றே ஒன்று தான். இன்னும் பார்வதி மேலே கோவத்தில் இருக்கவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதில் வந்து அந்த ரெட் கார்டு விஷயத்தை கொஞ்சம் எடுக்கணும், அவங்க வந்து வெளியில் வரணும் அப்படிங்கிறதுக்கு தான். அவங்க மூஞ்ச பார்த்தாவே தெரியுதுல்ல, ரொம்ப டயர்டாக இருக்காங்க, டிப்ரெஷனில் அதிகமாக தள்ளப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது.
அதுக்கு தான் மெயினாக வந்து வர வச்சுருக்காங்க. விஜய் சேதுபதிக்கு நம்ம பாராட்டு கொடுத்து தான் ஆகணும். ஏன்னா அவங்கள வர வச்சு அவங்கள மன்னிப்பு கேட்கறது இது இதன் விளைவாக என்ன ஆகும்னா அந்த ரெட் கார்டு விஷயத்தை மறந்துடுவாங்க. சம்மந்தப்பட்ட ரெண்டு பேருமே ஒன்றாயிட்டாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது இல்லையா? அது ஒன்று. அதுக்கப்புறம் அவங்களுடைய கெரியரை வந்து காலி பண்ணிடக்கூடாது. அதில் விஜய் சேதுபதி ரொம்ப தெளிவாக இருந்திருக்காரு. பாராட்டுகள் தான் அவருக்கும் கொடுக்கணும். அந்த கெரியர் வந்து நல்லபடியாக வந்தால் சரி அவங்களுக்கு. அதே போல் லவ் இருக்குது அப்படிங்கிறத ஒத்துக்கிட்டாங்க. அது நம்ம வீட்டுக்குள்ளே மட்டும்தான் அதை கண்டித்தோம், கேமை வந்து அதை அஃபெக்ட் பண்ணுது அப்படின்னு. வெளியில் இருந்தால் ரொம்ப சந்தோஷம், அது நடக்கட்டும் அப்படிங்கிறது தான். அதே போல் அங்கே ஒரு பட்டிமன்றம் டிபேட் ஒன்று போச்சு பாருங்கள். அதாவது இந்த வீட்டுக்கு தேவை கேமரா இல்லை நல்லவனா அப்படிங்கிற மாதிரி, வல்லவனா நல்லவனா அப்படிங்கிற மாதிரி. எனக்கு இதில் ஒன்று சத்தியமாக புரியவே இல்லை. இந்த பிக் பாஸ் கேமை பொறுத்த வரைக்கும் எல்லாமே கலந்தது தான். ஏன்னா டாஸ்க்குன்னு ஒன்று போகும், அந்த வீட்டில் சர்வைவல்னு ஒன்று இருக்குல்ல, அன்றாடமாக அவங்க வாழ்கிற ஒரு வாழ்க்கையும் இருக்குது, எல்லாமே கலந்தது தான். ரெண்டுமே இருக்கணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா இவனுங்க ரெண்டுத்தையுமே பிரித்து தனித்தனியாக வச்சா அங்கே பொருள் தராது அப்படிங்கிறது தான். ரெண்டுமே இருந்தால் மட்டும்தான். ஏன்னா இந்திய சீசனில் ஒரு முன் உதாரணம், பார்வதி நல்ல கேமர் தான், என்ன பண்ண சொல்கிறீங்க, டைட்டில் வின் ஆக முடியலையே அப்படிங்கிறது தானே. விக்கல்ஸ் விக்ரமும் நல்ல ஒரு கேமர் தான், ஸ்ட்ராட்டஜி நிறைய போடுவார், மைண்ட் கேம் நல்லா விளையாடுவார். அந்த டிடிஎஃப் உடைய இதையே மாற்றி போட்டவர் அவர் தானே. இல்லைன்னா ஏதோ ஒரு விதத்தில் அவர் தான் அதை மாற்றி போட்டார். இல்லைன்னா வே வேலைக்கு ஆகிருக்காது, அரோராலாம் அங்கே ஜெயிச்சிருக்க முடியாது. ஏன் பார்வதி கமருதீனே சண்டை சண்டை போட்டு வலிச்சிருக்க மாட்டாங்க, ரைட் தானே? இந்த இவர் போட்ட மைண்ட் கேமால தான் அங்கே, இவர் போட்ட ஒரு ஸ்ட்ராட்டஜினால தான் அங்கே ஒரு பிரச்சனையே வந்தது. அதனால் ஸ்ட்ராட்டஜி பண்ணார், ஆனால் வின்னிங் ஆக முடியலையே. அதனால் ரெண்டுமே இருக்கணும் அப்படிங்கிறதான். கேமும் விளையாடணும், அட் அந்த இடத்துல நல்லவனாகவும் இருக்கணும். இதுதான் வந்து இந்த பிக் பாஸ் இதில் செல்லுபடியாகும். அவனுங்க ரெண்டுத்தையும் பிரிச்சுக்கிட்டாங்க. அப்படியே பிரிச்சுக்கிட்டு என்ன பண்ண முடியும்? பாதி அங்கேயும் பாதி இங்கேயும் கொடுத்தா சக்ஸஸ்ன்னு ஒன்று வராது இல்லையா? அதை மாதிரி தான் அவனுங்க பண்ணானுங்க. சும்மா டயத்தை ஒப்பேற்றணும் அப்படிங்கிறதுக்காக தான். அதே போல் வந்து விஜய் சேதுபதி அடுத்த சீசன் வர போகிறாரு அப்படிங்கிறத இப்பயே சொல்லிட்டாரு. ஒன்றுமே கிடையாதுங்க, ரவீந்தருக்கு தான் நிறைய பதில் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஏன்னா அவர் தான் ஓவராக வந்து சேனலையும் விஜய் சேதுபதியும் கலாய்ச்சிக்கிட்டு இருந்தார். முக்கியமாக வந்து அரோரா கூட விஜய் சேதுபதியை சேர்த்து வச்சு பண்ணதெல்லாம் அவங்களுக்கு சும்மா தாங்கிக்கவே முடியல. பார்வதிக்கு அவர் சப்போர்ட் பண்ண போய், பார்வதி சொன்னாங்களா இல்லையான்னு தெரியல, பார்வதிக்கு சப்போர்ட் பண்ண போய் இவர் இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டாரு அப்படிங்கிற ஒரு கடுப்பு. அதனால தான் வாட்டர் மிலனே நிறைய கேள்விகள் கேட்டாங்க. அதை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஓவர். இப்போ நானே அரோராவை பற்றி கொஞ்சம் அதிகமாக பேசுனா நீ சப்ஸ்கிரைபரானு கேட்குறாங்க. என்ன பண்ண முடியும், அந்த அளவுக்கு தான் அவனுங்களும் இருக்கானுங்க. நம்ம அதை கண்டுக்க கூடாது, கொஞ்சம் இக்னோர் பண்ணிட்டு தான் போக வேண்டி இருக்குது. அதுதான் விஜய் சேதுபதியும் நிறைய இடத்துல பண்ணியிருந்தார். பட் சேனல் ஒரு ஒரு சில இடங்களில் முட்டு கொடுத்தது உண்மைதானே, ஒரு சில இடங்கள்ல அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணது உண்மைதானே. இந்த ஏவியில் கூட கொஞ்சம் அவங்களை ஹைலைட் ஹைலைட் பண்ணி காமிச்சது தான். இந்த மாதிரி ஒரு சில இடங்களில் முட்டு கொடுக்குறது, இப்போ விக்கல்ஸ் விக்ரமுக்கு முட்டு கொடுக்குறதெல்லாம் மக்களுக்கு கொஞ்சம் கோபத்தை உண்டு பண்ணிடுறது அப்படிங்கிறது தான். சரி, ஒரு வழியாக வின்னிங் மூமெண்ட்டுக்கு அங்கே வந்து Sabari அங்கே நின்னும்போது எனக்கு ஏழாவது சீசன் அப்படியே ஞாபகத்துக்கு வந்தது. அர்ச்சனான்னு சொன்ன உடனே மணி வந்து விசில் அடிச்சு இது பண்ணது தான் இங்கே ஒன்பதாவது சீசன்லேயே சபரியும் பண்ணார். அவர் க அவர் கண்ணில் கொஞ்சம் கூட வருத்தம் தெரியல. ஸோ அதுதான் Sabari அப்படிங்கிறது தான். டிடிஎஃப் தூக்கி போட்டு வந்ததுக்கப்புறமேட்டுக்கு அங்கே போகும்போது கொஞ்சம் கூட யோசிக்கலை, அதுக்காக எங்கேயுமே வருத்தப்படலை, சம்மந்தப்பட்டவங்க கேட்கும் பொழுது கூட அதை பற்றி வருத்தப்படலை, அதை பற்றி எங்கேயுமே பெருசாக எடுத்துக்கல அப்படிங்கிறது தான். அதே விஷயத்தை தான் இங்கேயும் அவர் பண்ணியிருக்காரு. இன்னொருத்தவங்க ஜெயிக்கும் பொழுது அதை தன்னுடைய வெற்றியாக எடுத்து அவர் அங்கே கொண்டாடினதை என்னால் பார்க்க முடிஞ்சுது. இதுதான் சபரியை வந்து பிடிச்சவங்க எல்லாருமே, அதுதான் அவர் Sabari எல்லாருக்குமே பிடிக்குது அப்படிங்கிறது தான். அதை கொஞ்சம் கூட எங்கேயுமே யோசிக்கல பாருங்க. ஒரே வார்த்தை சொன்னார், எங்கள் அம்மா கண்ணில் சந்தோஷத்தை பார்த்தா எனக்கு அது போதும் அப்படின்னார் இல்லையா? அங்கேயே Sabari ஜெயிச்சிட்டாரு அப்படிங்கிறது தான். சபரியை பொறுத்த வரைக்கும் ஒன்றுமே கிடையாதுங்க. ஏற்கனவே சீரியல் பண்ண போ ரெடி ஆயிடுச்சு. சீரியல் ரெடி ஆகிட்டு ஷூட் போகும்போது தான் அவரை கூப்பிட்டு இங்கே போங்கன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க பாலா வந்து நின்னார்ல பக்கத்தில், அவர் பண்ணி விட்ட வேலை தான். அவர் தான் வந்து அனுப்பி விட்ருக்காரு. அவர் இங்கே வந்துட்டார். இல்லைன்னா அவர் இந்த சீரியலில் தான் போயிருப்பார். அடுத்து இன்னும் ரெண்டு மாதத்தில் அவருடைய சீரியல் வரப்போகுது, அது வேறு மேட்ரு. சபரியை வந்து தொடர்ந்து பார்க்க தான் போகிறீங்க அப்படிங்கிறது தான். இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் சோஷியல் மீடியா பிரச்சனை. வழக்கமாக வந்து வின்னர் ரன்னருக்கு தான் இங்கே பிரச்சனையே ஆகும். வின்னர் எப்படி அவங்களுக்கு கொடுக்கலாம், இங்கே அப்படி இப்படி கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனை போகும் இல்லையா? இப்போ ரன்னரை விட்டுடுங்க, அவருக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. எல்லா தரப்பு மக்களும் நல்லா வந்துட்டாங்க, அதோட அவர் இது முடிஞ்சிருச்சு. இனிமேல் இன்டர்வியூக்கு தான் வருவார். இப்போ பிரச்சனை எங்கே போகுதுன்னா பார்வதிக்கும் திவ்யாவுக்கும். நான் சொன்னேன்ல எங்கேயோ ஒரு இடத்துல அப்படின்ட்டு, எங்கேயோ ஒரு இடத்துல மோதல் வரும்னா அதை அழகாக நேற்று எபிசோட் முடிஞ்ச உடனே போட்டாங்க. திவ்யாவுடைய வெற்றி பிஆருடைய வெற்றி அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய யூடியூப் சேனலே போட்டு கிளி கிளின்னு கிழிச்சிட்டாங்க திவ்யாவை. என்னை பொறுத்த வரைக்கும் என்ன தான் இருந்தாலும் ஒன்றும் உறுதிங்க. ஒரு ஒரே ஒரு உதாரணம் மட்டும் சொல்லிவிட்டு அடுத்த சம்பவத்தை சொல்கிறேன். சீனிவாசனை யாரோ ஒருத்தர் இருந்தார், ஆறாவது சீசனில் வந்திருந்தார். மகே மகேஸ்வரியை கூட கிரிக்கெட்டர் அவர். அவர் வந்து பிஆர் வச்சுட்டு தான் போயிருந்தார். போயிட்டு ஒரு மூணே வாரத்தில் தூக்கி அனுப்பிட்டாங்க. ஆள் பார்க்க வெள்ளை வெள்ளையர்னு இருப்பார். தனலட்சுமி கூட கூட லைட்டாக அவர் கொஞ்சம் சண்டை வரும். மகாலட்சுமி கூடயே சுற்றிக்கிட்டு இருந்தார் கொஞ்ச நாள். அவர் வெளில வந்து போய் கேட்டார்னு நினைக்கிறேன், அவர் பேர் சரியாக தெரில. ஆஹா, பிஆர் வச்சுட்டு போயிட்டு வந்து, யோ என்னையா பணம் கொடுத்துட்டு போனால் எதுவுமே போடாமல் இருக்கீங்க அப்படின்னு. டேய், நாங்கள் போடுறதுக்கு நீ வீட்டுக்குள்ளே ஏதாவது பண்ணியிருக்கணுமேடா, நீ எதுவுமே பண்ணாமல் நாங்கள் என்னடா இங்கே பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எதுக்கு இதை சொல்கிறேன்னா, அதே போல் தான் அவங்க ஏதோ ஒன்று வீட்டுக்குள்ளே பண்ணியிருக்காங்களே, ஏதோ ஒரு சண்டை போட்டிருக்காங்க, பேசியிருக்காங்க, அதெல்லாம் இருக்கு இல்லையா? இப்போ பிரச்சனை என்னென்னா, பார்வதிக்கும் பார்வதியோடைய ஃபாலோவர்ஸுக்கும் திவ்யாவுடைய ஃபாலோவர்ஸுக்கும் முட்டல் ஆரம்பிச்சிருச்சு. இது பிஆர் வெற்றி அப்படின்ற மாதிரி போட்டு வெளுத்து வாங்கிக்கிட்டு இருக்காங்க. ஒருத்தன் தம்ப்நெயிலே போட்டான் பிஆர் வெற்றி, அடுத்த வாட்டி வந்து பிஆர் வச்சுட்டு வாங்கடா அப்போ தான்டா ஜெயிக்கலான்ற மாதிரி போட்டுக்கிட்டு, இந்த பக்கம் ஸ்பேஸ் பக்கம் போனால் கெட்ட கெட்ட வார்த்தையில் விடிய விடிய உட்காந்து திட்டிக்கிட்டு இருக்காங்க, மாறி மாறி திட்டுறாங்க. இந்த பக்கம் திவ்யா ஃபாலோவர்ஸ் போட்டு பார்வதியை திட்டுறதை பார்க்க முடியுது. சம்மந்தப்பட்ட ரெண்டு பேருக்கும் இந்த விஷயம் தெரியுமா தெரியலையான்னு எனக்கு தெரியாது. இதனால் செய்தி ஒன்று ஒரு கண்டென்ட் உங்களுக்கு கிடைச்ச மாதிரியும் இருக்கும். இன்னொன்று வந்து சம்மந்தப்பட்டவங்களை பற்றி சோஷியல் மீடியாவில் பேசிக்கிட்டே இருப்பாங்க இல்லையா? அது சக்ஸஸ் அப்படின்னு வந்தால், வெற்றின்னு ஒருத்தவங்க வந்தால் அவங்கள பற்றி பேசுவாங்க. ஆனால் டவுன் ஆகிருக்கவங்க மேலே வரணும் இல்லையா? அதுக்காக ஒரு செய்தி இதில் போயிட்டு தான் இருக்கும். கண்ணா அப்படின்னான்னு பேசிக்கிறாங்க. இது இப்படியே முடியாது. இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து பாருங்களேன், வேறு லெவல் சண்டையாக மாறும். சரி, நம்ம அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ண போகிறதில்ல. எல்லாருக்குமே வாழ்த்துக்கள் சொல்லுவோம். நாலு பேர் இருந்தாங்க, நாலு பேருக்கும் நம்முடைய வாழ்த்துக்கள். பார்ப்போம், நம்ம தொடர்ந்து அப்டேட்கள் கொடுத்துக்கிட்டு தான் இருப்போம். மக்களே, இதோடு நம்ம நிற்க போகிறதில்ல. தொடர்ந்து அப்டேட்டுகள் இந்த சேனலில் வந்துக்கிட்டு இருக்கும். நம்முடைய இன்னொரு சேனல் சசி அஃபிஷியல் இங்கே இருக்குது. இதில் ஒரு மாதத்துக்கு அப்புறமேட்டுக்கு அங்கே தான் நம்ம போக போகிறோம். இது வரைக்கும் மூவி எக்ஸ்பிளைன் கொடுத்துட்டு ஒரு மூணு மாதம் அப்படியே சும்மா தான் போட்டு வச்சுருக்கேன். அங்கே போயிட்டு அன்றாட நிகழ்வுகள், டெய்லி இஷ்யூஸ் ஏதாவது வருதுல்ல, அதை பற்றி இப்போ அப்படியே பேசிக்கிட்டு இருக்கலாம்னு ஒரு ஐடியா வச்சுருக்கேன். அதனால் அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம தொடர்ந்து வந்து ரெண்டு சேனல்லையும் வீடியோ போடலாம் அப்படிங்கிறத சொல்லி நான் விடைபெறேன். நன்றி, வணக்கம்.